சர்வ வல்லவராம் இயேசு இரட்சகரின் அன்பின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆனால் நாம் செய்கின்ற காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கின்ற எல்லா காரியங்கள் அவர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இக்காலை வேளையிலே உங்கள் செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவியுங்கள். உங்கள் செயல்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவி. அவரே உன் காரியங்கள் எல்லாவற்றிலையும் உன்னோடு இருந்து வெற்றியாய் நடத்துவார். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் போதும், எல்லா நன்மைகள் நம்மை தேடி வரும். அவர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அச்சம் நமக்கு இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆகவே இயேசு ராஜாவை எப்போது நமக்கு முன்பாக வைத்துக் கொள்வோம். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். அவரே எல்லாவற்றை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள் வாசம் பண்ணுகிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலக மாட்டார். நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் நம்மோடு இருந்து ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. ஆமென்.